கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நிலையை பின்னாடி Islam ஒழித்து விட்டது. அந்த டாபிக் விரிவாக பேச வேண்டிய விஷயம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த பரீராங்கிற அம்மா வந்து அடிமையா இருக்கிறாங்க, முகீஸ் அடிமையா இருக்கிறாரு, ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல பரீராவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. விடுதலை கிடைச்ச வந்து அம்மா என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் விடுதலை பெற்றுட்டோமே, நம்ம எதுக்கு ஒரு அடிமைக்கு பொண்டாட்டியா இருக்கணும், திருமணத்தை ரத்து பண்ணிக்கிறோமே அப்படின்னு நினைச்சு அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, புருஷனை ரத்து பண்ணிக்கிட்டாங்க, வேணான்ட்டு விட்டாங்க. இதுல Islam த்துல உரிமை இருக்குது. இதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த முகீஸ் இருக்கார்ல கணவர், அவர் ரசூலுல்லாஹ் மேல ரொம்ப சாரி மனைவி மேல ரொம்ப பிரியம், மனைவியின் மீது அவருக்கு ரொம்ப அன்பு இருக்கிறது. மனைவி தன்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே அவரால் அதை ஏத்துக்கிறவும் முடியல, ரொம்ப கவலைப்படுறாரு, எலும்பும் தோலுமா போறாரு. ரொம்ப ஆள் பார்த்தா ஒரு ஒரு நேர் ஒரு நிலையா அவர் இல்லை. அப்ப அவரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து புகார் பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த முகைசை பார்த்தால் பாவமாக இருக்கிறது, இந்த அம்மா அவரை விட்டுட்டு போயிட்டாங்க, ரொம்ப கவலைப்படுற மாதிரி இருக்கிறாரு என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரீராவை கூப்பிட விடுறாங்க. பரீராவை அழைக்கிறாங்க. அழைச்சு என்ன சொல்றாங்க, ஏமா நீ வந்து உன் புருஷனோட வாழலாமே, முகீஸோட நீ சேர்ந்து வாழலாமே அப்படிங்கிறாங்க. இது இதான் பாயிண்ட். இது சொன்ன உடனே அந்த அம்மா கேட்கிறாங்க, அதான் விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தை எப்படி உருவாக்குனாங்கன்னு பாருங்க. வஹி வேற, வஹி இல்லாத நடவடிக்கை வேற என்பதை எவ்வளவு அழகாக அந்த மக்களுக்கு புரிய வைத்தார்கள் பாருங்க. அந்த அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் என் என் கணவனோடு என்னை வாழச் சொல்கிறீர்களே, இது வஹி அடிப்படையில் வந்த சட்டமா, நீங்கள் மனிதர் என்ற முறையிலே ஒரு பரிந்துரை செய்கிறீர்களா? வஹியில இப்படித்தான் மனைவிக்கு உரிமை இல்லை, புருஷனை விட்டு பிரியவே கூடாது, அப்படிதான் சட்டமாக நீங்கள் சொல்ல போகிறீர்களா அல்லது நீங்கள் பரிந்துரையாக சொல்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சட்டம்லாம் இல்லம்மா, நான் ஒரு மனுஷங்கிற முறையில் உனக்கு பரிந்துரை தான் பண்றேன் அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா சொல்லுது, அப்படியானால் எனக்கு அவர் தேவையில்லை, நான் அவரோடு வாழ விரும்பல. இந்த மாதிரி பிரிஞ்சுட்டாங்க, உரிமையை தான் பயன்படுத்தினாங்க, இருந்தாலும் பாவமா இருக்குதே, ஒரு ரெக்கமெண்ட் பண்றாங்க மனிதன் என்ற முறையில. ஏமா அந்த ஆளை பார்த்தா பரிதாபமா இருக்குது, நீ சேர்ந்து வாழலாமே. இப்ப நீங்க கூட சொல்லுவீங்க, நான் கூட இப்படி சொல்லுவேன்ல, ஒரு கணவன் மனைவியை தலாக் சொல்லிட்டான், பக்கத்து வீட்டுல நடந்த சம்பவம் உங்களுக்கு பக்கத்து வீட்டுல நடக்குது.
நியாயம்னு உங்களுக்கே படுது. அவ்வளவு அநியாயம் நடக்குது குடும்பத்துல, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது, இவன் டைவர்ஸ் பண்ண சரிதான் நீங்களும் நினைக்கிறீங்க. அப்படி நினைச்சால் கூட என்ன செய்வீங்க? இந்த தலாக்கு விட்ட பிறகு அந்த பெண்ணு ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஏன்பா சேர்ந்து வாழ்ந்தா என்னப்பா அப்படின்னு சொல்லுவோம். இது சட்டங்கள் அடிப்படையில் சொல்றது இல்லை, ஒரு மனிதன் என்ற முறையில பரிதாபப்பட்டு சொல்றது. இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மாவுக்கு சொல்றாங்க, ஏமா சேர்ந்து வாழ்ந்தா என்னம்மா, புருஷனோட சேர்ந்துக்குவோமா அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுது? சேர்ந்துதான் ஆகணுங்கிறது வகியா இருந்தா சொல்லுங்க, இப்போ சேர்ந்துக்கிறேன். வகிலாம் கிடையாது, உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்னு சொல்றீங்களா, நமக்கு அவர் தேவையில்லை. ரசூலுல்லாஹ் கோவப்பட்டாங்களா? என்ன ஏத்து பேசுவீங்களோ, எங்க சொல்ல மீறுவீங்களோ, நாங்க ஒண்ணு சொல்லும் போது ஏத்து பேசுவீங்களோ அப்படி கேட்டாங்களா? பேசாம விட்டாங்க. அந்த அம்மா சேரவே இல்லை கடைசி வரைக்கும் அவரோட பிரிந்து வாழ்வதை அனுமதித்தார்கள். இப்ப என்ன விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆலோசனை, ஒரு அறிவுரை மாதிரி சொல்கிறார்கள். அந்த அறிவுரை கூட என்ன அறிவுரை? வஹியா, வஹி இல்லாமல் மனிதர் என்ற முறையில் சொன்னதா? பெண்கள் அதை வித்தியாசப்படுத்தி பார்க்கிறாங்க, பெண்கள் அதை ஆராய்ச்சி பார்க்கிறாங்க. அப்படித்தான் சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்றுவித்தார்கள். இதே மாதிரி இதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு அவங்க வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த ஆரம்ப நேரம், மதீனாவாசிகள் எல்லாம் பேரிச்ச மரத்தை பயிரிட்டு விவசாயம் செய்து வந்தவர்கள். அந்த பேரிச்ச விவசாயம் எப்படி செய்தார்கள் என்று சொன்னால், பேரிச்ச மரங்கள்ல பாலைகள் இருக்குல்ல, ஆண் பாலை பெண் பாலைன்னு இருக்கும். பூக்கள்ல ஆண் பூக்கள் பெண் பூக்கள் இருக்குது. அதெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஏதாவது ஒரு முறையில சேர்ற காரணத்தினாலதான் உற்பத்தி ஆகிறது. ஆண் பூவும் பெண் பூவும், ஆண் பூவில் உள்ள மகரந்த பொடிகள் பெண் பூவில போய் டச் பண்ணலன்னு சொன்னா அந்த மரம் காய்க்காது, அந்த பாலை வந்து காய்களை உற்பத்தி செய்யாது. இது எல்லா கனிகளும் இருக்கு, சாதாரண ஒரு விஷயம். இது அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க, ஆண் பாலையும் பெண் பாலையும் இணைச்சு பாலை, பாலை என்ன தெரியும்ல, தென்னை மரத்து பாலை பனை மரத்து பாலை என்று அது மாதிரி பேரிச்ச மரத்தினுடைய பாலையை இணைத்து என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது புதுசு, அவங்க ஊர்ல இதை பார்க்கல. மதீனாவுக்கு வந்தாங்களா, இது ஒரு மாதிரி வித்தியாசமா தெரியுது. என்னப்பா பண்றீங்க? நாங்க இந்த மாதிரி ஆண் மரத்தையும் பெண் மரத்தையும் இணைச்சு நாங்க விவசாயம் பண்றோம் அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, இது லூஸ் லூஸ் தனமா தெரியுது. அவங்க செஞ்ச கரெக்டானா அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி படுது? அது கிறுக்கு பெருமாறு, என்னப்பா இது, லவ்லம் தஃபாலு, இதை விட்டுங்கப்பா, இதை விட்டுட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, மதீனாவாசிகள்லாம் சரி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இணைத்து விவசாயம் பண்ண விட்டுட்டு சும்மா தண்ணி ஊத்திட்டு இருக்கிறாங்க.
மகசூலுடைய நேரம் வருது. மரத்தை பார்த்தா ஒண்ணுமே காணோம். காய்கனிகள் பேரிச்ச கனிகள் காய்த்து தொங்க வேண்டிய பருவம் வருகிறது. பேரிச்ச மரத்தை பாக்குறாங்க, எல்லாம் வெறுமனே கிடக்குது, ஒரு உற்பத்தியும் காணோம், காய்கள் காய்க்கல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கேட்கிறாங்க, மாலி நகலிக்கும், என்ன ஆச்சு உங்க பேரிச்ச மரங்களுக்கு? கொலை கொலையா தொங்குமா உன்னையும் காணாம, என்ன மேட்ரு கேக்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, மதீனாவாசிகள், என்ன மேட்ரா, நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் நாங்க ஒரு மாதிரியா விவசாயம் பண்ணிட்டு வந்தோம், நீங்க வந்து தேவையில்லாம தலையிட்டு இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னாங்க, உங்க சொல்ல கேட்டோம், இந்த இருக்கு ரிசல்ட் அப்படின்னு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, மதீனா சஹாபாக்கள் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆரம்பத்துல விளக்க தவறிட்டாங்க, இப்ப சொல்றாங்க, அடாடா நீங்க தப்பாவில விளங்கிட்டீங்க, நான் என்ன மார்க்கம்னு உங்களுக்கு கட்டளை போட்டேன், வஹி அடிப்படையில உத்தரவு போட்டேன், நீங்க எழுத்து என்ன கேட்டிருக்க மாட்டீங்களா அப்படிங்கறதுக்காக சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, இதா அமர்த்துக்கும் மின் அம்ரி தீனிக்கும், தீன் சம்பந்தமா ஏதாவது நான் உங்களுக்கு கட்டளை இட்டால், இப்படி தொழுவுங்க, இப்படி நோம்பு வைங்க, இப்படி தஸ்மீ பண்ணுங்க, இப்படி திக்ர் பண்ணுங்க, இப்படி நான் உங்களுக்கு கட்டளையிட்டால் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத்தும், இயன்ற வரை அதை நடைமுறைப்படுத்துங்கள். தீனை பத்தி வஹியை பத்தி மார்க்கத்தை பத்தி ஏதாவது நான் உங்களுக்கு சொன்னால் அதை இயன்ற வரை கடைபிடியுங்கள். வைதா அமர்த்துக்கும் மின் அம்ரி துன்யாக்கும், உங்க துன்யா விஷயமா வந்து இந்த விவசாயத்தை பண்ணுங்க, விவசாயத்தை இப்படி பண்ணுங்க, மருத்துவத்தை அப்படி பண்ணுங்க, சோத்தை இப்படி ஆக்குங்க, ரொட்டியை இப்படி சுடுங்க அப்படின்னு நான் சொன்னேனே ஆனால் அன்தும் அலமும் பி அம்ரி துன்யாக்கும், உங்க துன்யாவுடைய காரியம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நான் என்ன விவசாயியா, எனக்கு அது தெரியும் என்று சொல்ல வேண்டியதானே. இப்படி செஞ்சா தான் விவசாயம் நல்லா இருக்கும்னா அன்னைக்கு விட்டு பண்ணல, ஏன்பா இதை செஞ்சீங்கிறாங்க. இப்ப என்ன விஷயம்? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல ஒரு ஆள் ரொட்டி சுட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு வைங்களேன், ரசூலுல்லாஹ் நுழைஞ்சு நீ இப்படி சுடாத அப்படி சுடுன்னு சொல்றாரு. அவர் கேட்க தேவையில்லை. ஏன் அதை சொல்ற கால அவங்களை அனுப்புனா இல்ல, ரொட்டி சுடுற விஷயத்தை இல்ல உங்களை சொல்ல உங்களுக்கு தெரியாது, நாங்க இருபது வருஷமா அப்படிதான் சுட்டுட்டு இருக்கிறோம், நீங்க பேசாம சாப்பிட்டு போங்க அப்படித்தான் சகாபாக்கள் சொல்லணுமே தவிர அது நான் சொல்லல, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒய்தா அமர்த்துக்கும் மின் அம்ரி துன்யாக்கும், உங்கள் துன்யா சம்பந்தமா நான் எதையாவது ஆணையிட்டேன் என்று சொன்னால் அது ஆணை இல்லை. அன்தும் அலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்கள் துன்யாவுடைய காரியத்தை நீங்கள் தான் நன்கு அறிந்து கொண்டவர்கள், உங்களுக்கு எவ்வளவு அனுபவங்கள் இருக்கிறது, அப்படி பண்ணிட்டு போங்க. என்ன வழங்குது? வஹியைத்தான் மனிதன் பின்பற்ற வழங்குதா? அல்லாஹ்ட்டிருந்து வந்த வஹி மாத்திரம்தான் மனிதனுக்கு பின்பற்ற முடியுமே தவிர அல்லாஹ்வுடைய ரசூலுடைய விருப்பம் கூட மார்க்கமாக முடியாது.
இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒண்ணு பிடிக்கல. இப்ப உங்களை எத்தனை பேர் இருப்பீங்க? ஒருத்தருக்கு ஆடு பிடிக்காது, ஒருத்தருக்கு மாடு பிடிக்காது, ஒருத்தருக்கு கோழி பிடிக்காது, ஒருத்தருக்கு சோறு பிடிக்காது, ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்காது, ஒருத்தருக்கு உரப்பு பிடிக்காது. பிடிக்காத விஷயங்கள் எவ்வளவு இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை விஷயங்கள் பிடிக்காமல் இருந்தது. அவங்களுக்கு பிடிக்காதெல்லாம் நமக்கு ஹராம் ஆயிருமா? ஆவாது. ஒரு விருந்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அழைக்கப்பட்ட உடனே அங்க சூப்பரா இறைச்சிலாம் ஆக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இறைச்சியில அப்படி கையை வைக்க போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த விருந்து கொடுத்த வீட்டுக்காரங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அது உடும்பு கறியாக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன கறின்னு சொல்லிக்கணும்ல, ஒரு ஆட்டுக்கறின்னு ரசூலுல்லாஹ் சாப்பிட விரும்புறாங்க போல இருக்கு, நம்ம உள்ளதை சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க, இது உடும்பு இறைச்சி அப்படிங்கிறாங்க. உடனே கையை கொண்டு போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை எடுத்துறாங்க. உடும்புன்னு சொன்ன உடனே கையை எடுத்துறாங்க. பக்கத்துல உட்கார்ந்த ஹாலித் இப்னு வலீத் அவர் அந்த விருந்துல இருக்கிறார். அவர் ஹாலித் இப்னு வலீத்ங்கிற சஹாபி என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஹராமுன் ஹிய, இது ஹராமா, கையை எடுத்துட்டீங்களே இது என்ன ஹராமா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹராமெல்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது, எனக்கு இந்த கறி பிடிக்காது அவ்வளவுதானே தவிர இந்த ஹராம் இல்ல அப்படியான்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவாரு, அந்த பிளேட்டை சேர்த்து உரை இழுப்ப இழுத்து ரெண்டையும் வெட்டிடுவாரு. ஹாலித் இப்னு வலீத் என்ன செய்வாரு, அவரை கொடுத்ததையும் சாப்பிட்டு விட்டு ஹராம் இல்லை இல்ல இங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வச்சு அவர் சாப்பிட்டு முடிச்சிருவார். ரசூலுல்லாஹ் பார்த்து சிரிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப இதுல என்ன விளங்குது? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒண்ணு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? வஹீல பிடிக்கல இல்ல, ஹராம்ங்கிறதுனால பிடிக்கல இல்ல, அவங்களுக்கு மனிதன் என்ற முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு பிடிக்கும் ஒண்ணு பிடிக்காம இருக்கும். ஒரு ஆளுக்கு பிடிச்சது ஒரு ஆளுக்கு பிடிக்காம இருக்கும். மனிதன் என்ற முறையில் அவங்களுக்கு ஒண்ணு பிடிக்கல என்றா ஹராமாச்சா? ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காம போச்சு, ஆனா அது ஹராம் ஆகல. பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பிடிக்காத ஒரு உணவு நமக்கு ஹலாலா இருக்கா இல்லையா? ஆ இருக்கு. அப்ப என்ன நீங்க விளங்க வர்றீங்க? வஹி மாத்திரம்தான் மார்க்கம், அல்லாஹ் தேர்ந்து வந்ததுதான் மார்க்கம். உடும்பு அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹ்வுக்கு மனிதன் என்ற முறையில் அந்த உணவு பிடிக்கவில்லை. பிடிக்காட்டி திங்காம இருந்துக்கணுமே தவிர எனக்கு பிடிக்காட்டி எவனுக்கும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூலை சொல்லக்கூடாது. ரசூலுக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. அப்ப இப்படி எல்லாம் நிறைய புரட்டி பார்த்தால் ஹதீசுகளை, இதெல்லாம் புகாரியில முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எந்த ஹதீஸும் பலவீனமானதோ பரிசீலனைக்குரியதோ நான் சொல்லவில்லை. அப்ப அந்த என்ன நம்ம விளங்குற இதுல ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காதெல்லாம் ஹராமாக மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சட்டமாக மாட்டேங்குது. எங்க சட்டம்னு வருது? வஹி வந்தால் சட்டம், வஹி அடிப்படையில் சொன்னால் சட்டம், வஹி இல்லாமல் சொன்னால் சட்டம் இல்லை. விளங்குதா இல்லையா?
இப்ப உதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், இப்ப அல்லாஹ் ஒன்ன ஹலால் ஆக்கிட்டான். ஹலால் ஆக்குனத அவங்களுக்கு பிடிச்சே இருக்குது. இது ரொம்ப முக்கியமான டாபிக். அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹலால் ஆக்கியிருக்கிறான், அது எனக்கும் பிடித்ததாக இருக்கிறது. நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி இன்னையில இருந்து இதை வந்து நான் தொடர முடியாது, ஹராம் அப்படின்னு அறிவிக்கிறேன். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் அறிவிச்சுட்டாங்க. அல்லாஹ்வுக்கு வந்த கோபம், கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி அவங்கள அல்லாஹ் கண்டிக்கிறான். என்ன சம்பவம்? அவங்க ஒரு தேனை, தேன் இருக்குல்ல, தேன் தேன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். Quran ல இது ஒரு தேனின்ற ஒரு சூரா இருக்கிறது. அதுல தேனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அது ஷிஃபா என்று சொல்கிறான், அது தூய்மையான சராபு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பானம் என்று. அந்த தேனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். ஒரு மனைவி வீட்டுல போய் இப்படி சாப்பிட்டு வர்றாங்க. இன்னொரு மனைவி வேணும்னு அதை லந்து பண்றதுக்காக வேண்டி ஒரு மாதிரி கெட்ட வாசம் வருது அப்படின்ட்டாங்க. தேன்ல அந்த வாசம் வராது, ஒரு கெட்ட வாசம் வருது என்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவாச்சு, ஒரு தேனுண்டா இப்படி கெட்ட வாசம் வருதுங்கிறாங்களே என்ன உடனே கோபத்துல இன்னையில இருந்து தேன் ஹராம், எனக்கு ஹராம்ட்டாங்க. அனைவருக்கும் ஹராமாக்கல, எனக்கு ஹராம்ட்டாங்க. பிடிக்காம இருந்து சாப்பிடாம இருந்தால் குற்றம் இல்லை, அது ஒரு விஷயம். பிடிச்சிருக்கிற ஒரு உணவை ஏதோ ஒரு சொந்த லாபத்துக்காக, சொந்த கோபதாபத்துக்காக வேண்டி ஹராம் என்று அறிவித்துக் கொள்வது அல்லாஹ்வுக்கு கோபம் வருது. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா கண்டிச்சு ஒரு வசனத்தை அருளுகிறான். சூரத்து தஹ்ரீம், தஹ்ரீம் என்ற அத்தியாயம், அதனுடைய முதல் வசனம் இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக்க, அல்லாஹ் உனக்கு ஹலால் ஆக்குனதை நீ எப்படி ஹராம் ஆக்குவ? என்ன பாயிண்ட் வழங்குதா? நான் வந்து தேனை ஹலாலுங்கிறேன், உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கு சண்டை வந்தா ஹராம் பண்றீங்களோ நீங்க? உங்களுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை வந்து ஹராம் ஆயிருமா? அல்லாஹ் கேட்கிறான், லிம துஹர்ரிமு, நீ எப்படி ஹராமாக்குவ? மா அஹல்லல்லாஹு லக்க, அல்லாஹ்வாகிய நான் உனக்கு ஹலாலாக்கிய ஒன்றை தபுத்தகி மர்வாத்த அஸ்வாஜிக்க, உன்னுடைய மனைவிமார்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி நான் ஹலாலாக்குனது நீ ஹராமாக்குவியோ? அல்லாஹ் கேட்கிறான். என்ன விளங்குது? அல்லாஹ் ஹலாலாக்குன ஒன்றை ஹராமாக்குற அதிகாரத்தை கூட ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கல. அதெல்லாம் நம்ம வேலை. நான் சொன்னதை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உங்க வேலை என்ன? நான் எதை என் அடியார் அடிமைகளுக்கு எஜமான் தான் ஹலாலாக்க முடியும். நீனு அடிமை, நான் நீனு அடிமை, அந்த மக்களும் அடிமை. அடிமைக்கு அடிமை சட்டம் போடுவீங்களா? அதாவது அர்த்தம், எஜமான் தான் எல்லா அடிமைகளுக்கும் சட்டம் போட முடியும். எஜமான் நான், நீங்க எஜமான் கிடையாது. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், நீங்க எஜமானா? இந்த மக்களுக்கெல்லாம் நீங்க தான் மாபூதா, நீங்க தான் இலாஹா? இதான இதுக்கு அர்த்தம். நான் ஹலாலாக்குனா நீ எப்படி ஹராமாக்குற என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். அப்ப இந்த மார்க்கத்துல வந்து யாருக்கும் அதிகாரம் கொடுக்க அல்லாஹ் தயாரா இல்ல.
அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கூட என்ன செய்யலாம், சொன்னதை சொல்லு, ஒன்னு Quran வழியாக சொன்னதை சொல்லு, அல்ல கல்புல வஹியால சிலதை போடுவான், அது Hadhees ங்கிறோம், கல்புல போட்ட செய்தியை சொல்லு. அப்படி இல்லாம நீங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வசதி போலவெல்லாம் மாத்த நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த அதிகாரத்தை தரல அப்படிங்கிறான். இதை விட எதுக்கு நான் நிறைய சொல்றேன்னு கேக்குறீங்களா? இது மாதிரி நூ ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. எதுக்கு நான் சில அதிகமான சம்பவங்களை சொல்றேன்னு கேட்டா, அஸ்திவாரம் பலமாக போட்டால் தான் எழுப்புகிற கட்டிடத்தை ஒழுங்கா எழுப்ப இயலும். இது அஸ்திவாரம், Islam த்தினுடைய பேஸ் இதுதான். இது இல்லாம நீங்க போட்டு ஆயிரம் Quran ஐ படிச்சாலும் சரி, ஆயிரம் Hadhees ஐ படிச்சாலும் சரி, நிக்காது. அது ஊண்டி நிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? எதை நம்ம பின்பற்றணும், யார் சொல்ல கேட்கணும், எந்த மாதிரி இருந்தால் வழிபடணும். இந்த இதுல நீங்க கரெக்டா நின்றீங்க, ஆயிரம் ஆண்டு ஆனாலும் சரி உங்களை யாராலும் அசைக்க முடியாது, உங்களை எந்த சைத்தானும் கெடுக்க முடியாது. அப்படி இஸ்திகாமத் ஆழமாக பதிந்து விடும். அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, நல்ல கொள்கைக்கு உதாரணம் என்ன? கசஜரத்தின் தையிபத்தின் அசுலுஹா சாபித்துன் வ ஃபருஹா ஃபிஸ் ஸமா. நல்ல கொள்கைக்கு உதாரணம் என்ன தெரியுமா? அதனுடைய அடி வேர்கள் ஆழமாக பதிந்திருக்கும், மேலே படர்ந்து என்ன செய்யும், வானை நோக்கி அது விரிந்திருக்கும் நல்லா சொல்லி காட்டுறான். இப்ப நல்ல கொள்கைகள் என்பது வேறு ஆழமாக பதியணும். ஆழமா வேர் ஒன்றி விட்டது என்று சொன்னால் அது கீழே விழுந்துராது. காத்துக்கோ புயலுக்கோ எந்த விதமான இடைஞ்சலுக்கும் தாக்கு பிடிக்கக்கூடியதாக அந்த கொள்கை உங்கள் உள்ளத்தில் பதிய வேண்டும். இதுதான் Islam. நான் சொல்லக்கூடிய இதுதான் Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை. இதுதான் பேசு. நீங்கள் வணங்குறதல்ல முக்கியம், யார் சொன்னபடி வணங்குகிறீர்கள் அது முக்கியம், யார் கற்றுத்தந்தபடி வணங்குகிறீர்கள் அது முக்கியம், எவ்வளவு செய்கிறீர்கள் என்பது முக்கியம் இல்லை, அதை யார் உங்களுக்கு சொல்லித் தந்தான் அது முக்கியம். இந்த ஒரு அடிப்படையை பதிய வைப்பதற்காக நான் இதை சொல்கிறேன்.